Eraனின் மேற்கு எல்லை பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்த குர்திஷ் பயங்கரவாத குழுக்களும் ஈரானிய தரையில் காலை வைப்பதற்கு முன்பே பயங்கரவாதிகளை கொத்து கொத்தாக தட்டி தூக்கி தொங்கவிட்ட ஈரானிய IRGC இராணுவமும் ஈரானிய வைத்தியசாலைகளில் நிரம்பி வழியும் கலவரக்காரர்களும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் கைக்கூலிகளும் வன்முறை கும்பல்களும் அனைத்தையும் முடக்கி இருட்டிலே நெருப்படி வழங்கிய ஈரானிய IRGC இராணுவமும் சவுதி அரேபிய மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அடிமைகளே, உங்களுடைய பைகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தப்பியோடுவதற்காக தயாராக இருங்கள். நாங்கள் உங்களுக்காக வருகின்றோம். நாங்கள் உங்களுக்காகவே வருகின்றோம். ஜூலானியை படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்த ஜூலானியின் நெருங்கிய நண்பரான சுஃபியானும் அவருடைய புதிய ISIS பயங்கரவாத குழுவும் இவை தொடர்பான பல உண்மைகளை மறைக்கக்கூடிய ஜூலானியினுடைய அரசாங்கமும் ஈரான் மீது பழியை சுமத்துவதற்கு திட்டமிட்டுள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் ஈரான் தொடர்பாக அமெரிக்காவுக்கு எதிரான வெளிநாட்டு சக்திகளுக்கு எதிரான மிரட்டல்களை வெளியிட்ட சீனாவும் டொனால்ட் ட்ரம்பினுடைய தொடர்ச்சியான மிரட்டல்களும் Eraனின் கோமாளி இளவரசர் ரீசா பஹ்லவி விடுத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளும். கடந்த 3 நாட்களாக சிரியாவின் எலப்போ பகுதியின் வடக்கு பிரதேசமான ஷேக் மக்சூத் பிரதேசத்திலே ஜூலானியின் படைகளுக்கும் SDF Kurdish படைகளுக்கும் இடையிலே மோதல்கள் தொடர்கின்றன. சிரியாவின் வடகிழக்கு பிரதேசம் முழுவதும் SDF Kurdish படைகளுடைய கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன. மேலும் எலப்போவினுடைய வடக்கு பிரதேசமான ஷேக் மக்சூத் பிரதேசம் மாத்திரமே SDF Kurdish படைகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. குறித்த பிரதேசத்தையும் ஜூலானியின் படைப்பிரிவுகள் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தால் எலப்போ பிரதேசம் முழுவதும் ஜூலானியினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டுவிடும். எனவே இதற்கமைவாகவே ஷேக் மக்சூத் பிரதேசத்தினை முழுமையாக கைப்பற்றி குறித்த பிரதேசத்திலிருந்து SDF Kurdish படைகளை முழுமையாக வெளியேற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்களையே கடந்த 3 நாட்களுக்கு முன்பு ஜூலானியினுடைய படைகள் ஆரம்பித்திருந்தன. இதற்கமைவாக தற்போது ஜூலானியின் படைகள் ஷேக் மக்சூத் பிரதேசத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டிருப்பதாகவும் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் ஷேக் மக்சூத் பிரதேசமானது முழுமையாக கைப்பற்றப்பட்டுவிடும் என்றும் சிரியாவினுடைய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்தோடு சிரியாவினுடைய வடகிழக்கு பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கான வேலை திட்டங்களையும் ஜூலானியின் அரசாங்கமும் துருக்கியும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைவாக யூப்ரட்டிஸ் நதிக்கரை பிரதேசத்தில் அதிகளவான படைகள் குவிக்கப்பட்டு வருவதாகவும் டேரெசோர் பிரதேசத்தினுடைய பல முக்கியமான பாதைகள் இழுத்து மூடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கடந்த 5ஆம் திகதி ஜூலானி டமஸ்கஸ் பிரதேசத்திலே பொதுவெளியில் பயணித்ததாகவும் இவ்வாறு பொதுவெளியில் ஜூலானி பயணிக்கும் சந்தர்ப்பத்தில் ஜூலானியை படுகொலை செய்வதற்கான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த தாக்குதலிலே ஜூலானி சிறிய காயங்களோடு உயிர் தப்பி இருப்பதாகவும் ஜூலானியை படுகொலை செய்வதற்கு பின்னால் குர்திஷ் படைப்பிரிவுகளான SDF படைப்பிரிவுகளே காணப்படுவதாகவும் கடந்த 3 நாட்களுக்கு மேலாக பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இவை தொடர்பான தகவல்களை நேற்றைக்கு முன்தினமே காணொலிகளில் பதிவிடுவதற்கு தயாராக இருந்தேன். இருப்பினும் சில தகவல்கள் உறுதிப்படுத்தாததன் காரணத்தினாலேயே பதிவிடவில்லை. அத்தோடு SDF Kurdish படைப்பிரிவுகளே ஜூலானியை படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள் என்றும் இதனாலேயே ஜூலானியினுடைய படைகள் ஷேக் மக்சூத் பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கான தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள் என்றுமே அதிகளவான சர்வதேச ஊடகங்களும் சிரியாவினுடைய ஊடகங்களும் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்தன. ஆனால் உண்மையில் ஜூலானியை படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்தது குர்திஷ் படைப்பிரிவான SDF படைப்பிரிவல்ல. ஜூலானியின் நண்பராகவும் STS படைப்பிரிவின் தளபதிகளில் ஒருவராகவும் இருந்த தற்போது புதிய ISIS பயங்கரவாத குழுவை வழிநடத்தக்கூடிய சுஃபியானே ஜூலானியை படுகொலை செய்வதற்கு முயற்சி செய்துள்ளார். மேலும் இந்த படுகொலை முயற்சியில் ஜூலானியின் STS படைப்பிரிவிலே இருக்கக்கூடிய சுஃபியானினுடைய ஆதரவாளர்களும் சம்பந்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப் பெற்றுள்ளன. ஜூலானிக்கும் அவருடைய நண்பர் சுஃபியானுக்கும் இடையிலான உள்மோதல்கள் தொடர்பாகவும் சுஃபியானுக்கு கீழால் வழிநடத்தப்படக்கூடிய ISIS பயங்கரவாதிகளின் புதிய குழுக்கள் தொடர்பாகவும் இவர்கள் வெளியிட்டிருந்த எச்சரிக்கைகள் தொடர்பாகவும் முன்னைய காணொலிகளில் தெளிவாக பல விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். எனவே தற்போது ஜூலானியின் நெருங்கிய நண்பரான சுஃபியானினுடைய வழிகாட்டுதலுக்கு கீழாலேயே ஜூலானியை படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இருப்பினும் ஜூலானியின் அரசாங்கம் இந்த உள்மோதல்களை முழுமையாக மூடி மறைத்து வருகின்றது. ஜூலானிக்கும் சுஃபியானுக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்மோதல்களையும் STS படைப்பிரிவுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய உள்மோதல்களையும் ISIS பயங்கரவாதிகளுக்கும் சுஃபியானுக்கும் இடையிலான தொடர்புகளையும் முழுமையாக மூடி மறைத்து வருகின்றது. மேலும் இந்த உள்மோதல்களை மூடி மறைப்பதற்காகவே ஜூலானியின் அரசாங்கம் இந்த கொலை முயற்சி பழியை குர்திஷ் படைப்பிரிவான SDF படைப்பிரிவின் மீதும் சுமத்தியது. ஜூலானியை கொலை செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றும் குர்திஷ் படைப்பிரிவினுடைய தளபதியும் தெரிவித்திருந்தார். எனவே இந்த உள்மோதல்களை மறைப்பதற்காகவே குர்திஷ் படைப்பிரிவின் மீது பழியை சுமத்தி ஜூலானியினுடைய படைகள் தற்போது அலப்போவினுடைய வடக்கு பிரதேசமான ஷேக் மக்சூத் பிரதேசத்திலே குர்திஷ் படைகளுக்கு எதிரான தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு ஜூலானியின் அரசாங்கத்திற்குள்ளே இருக்கக்கூடிய உள்மோதல்களையும் சுஃபியானுடனான உள்மோதல்களையும் இவர்கள் எவ்வளவு தான் மூடி மறைத்தாலும் நிச்சயமாக ஒரு நாள் இவை அனைத்தும் வெளிப்படுத்தப்படும். அத்தோடு இங்கிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், ஜூலானியை படுகொலை செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று ஓரிரண்டு மணித்தியாலங்களுக்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் இவ்வாறு செய்திகளை வெளியிட்டிருந்தன. ஈரான் தான் ஜூலானியை படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. ஈரான் ஜூலானியை படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது என்பது தொடர்பான எச்சரிக்கைகளை நாங்கள் ஜூலானியின் அரசாங்கத்திற்கு முன்கூட்டியே வழங்கிவிட்டோம். ஜூலானியை படுகொலை செய்வதற்கு பின்னால் ஈரான் தான் இருக்கின்றது என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன. எனவே இந்த தகவல்கள் அனைத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து பாருங்கள். சுஃபியானுக்கு பின்னால் அவருடைய புதிய ISIS பயங்கரவாத குழுவுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே ஜூலானியை படுகொலை செய்துவிட்டு அந்த பழியை ஈரான் மீது சுமத்துவதற்கான வேலை திட்டங்களும் திரைமறைவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
அத்தோடு இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் ஜூலானியின் அரசாங்கத்தினுடைய உள்மோதல்கள் பெருவெடிப்பாக உருவெடுக்கும் என்றும் இதன் மூலம் யாருமே எதிர்பார்க்காத பல திருப்பங்கள் சிரியாவுக்குள்ளே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இது சிரியாவிலே பதற்றத்தை அதிகரித்து விடும் என்றும் சில மத்திய கிழக்கு ஆய்வாளர்கள் எச்சரிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து யெமனின் களத்திலே மோதல்களும் பதற்றங்களும் தொடர்கின்றன. குறித்த வரைபடத்திற்கமைவாக சிவப்பு நிற பிரதேசத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்தும் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளின் கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வரப்பட்டுள்ளன. எஞ்சியிருக்கக்கூடிய நீல நிற பிரதேசத்தினால் காண்பிக்கப்பட்டுள்ள ஏடன் பிரதேசம் மாத்திரமே அமீரகத்தின் STC கூட்டுப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. மேலும் பச்சை நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்கள் யெமன் ஹவுதி இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அத்தோடு நீல நிறத்தினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய எஞ்சியிருக்கக்கூடிய ஏடன் பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகள் தயாராகவே இருக்கின்றார்கள். இருப்பினும் இன்னும் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகள் ஏடன் பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கவில்லை. அதே நேரம் அமீரகத்தின் STC கூட்டுப்படைகளிலே இருக்கக்கூடிய அதிகளவான உபப்படை பிரிவுகள் சவுதி அரேபியாவினுடைய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்து வருகின்றன. ஏடன் பிரதேசத்தில் எஞ்சிருக்கக்கூடிய STC தலைமை படையின் சில முக்கியமான தளபதிகளும் சவுதி அரேபிய கூட்டுப்படைகளோடு ஒன்றிணைந்துள்ளார்கள். இதனால் தற்போது தெற்கு இடைநிலை நிர்வாகம் முழுமையாக கலைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமீரகத்தினுடைய ஆதரவு பெற்ற கூட்டுப்படைகளின் அரசியல் நிர்வாக பிரிவுகள் முழுமையாக கலைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் ஏடன் பிரதேசத்திலே எஞ்சிருக்கக்கூடிய அமீரகத்திற்கு ஆதரவான ஐதரு ஜுபைதியை ஆதரிக்கக்கூடிய இன்னும் சில முக்கியமான தளபதிகள் சவுதி அரேபிய கூட்டுப்படைகளோடு இணைவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார்கள். இதனால் இவர்களுக்கு இன்னும் 48 மணி நேர காலக்கெடுவை சவுதி அரேபியா வழங்கி இருப்பதாகவும் அதற்குள்ளே இவர்கள் சரணடையாவிட்டால் ஏடன் பிரதேசத்தினை கைப்பற்றுவதற்கான தரைவழி தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு யெமன் ஹவுதி இராணுவத்தினரும் அதிரடியான ஏவுகணை சோதனைகளையும் ஏனைய வான் பாதுகாப்பு அமைப்பு சோதனைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவும் யெமனின் ஹுதைதா துறைமுகத்திற்கு அருகாமையில் சில முக்கியமான நவீன ஆயுதங்கள் சோதனை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் யெமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் முகமது அல் புகாத்தி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களின் கௌரவமான யெமன் மக்களே, சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் இழிவிலிருந்து யெமனினுடைய ஒவ்வொரு அங்குலத்தையும் மீட்டெடுப்பதற்கான மிகப்பெரிய போருக்கு தயாராக இருங்கள். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தலைவர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்து யெமனினுடைய நிலத்தை முழுமையாக மீட்டெடுப்பதற்கு அனைவரும் மிகப்பெரிய போருக்கு தயாராகவே இருங்கள். இது ஒரு வித்தியாசமான வரலாற்று கட்டமாகும். நாங்கள் மிகப்பெரிய வரலாற்று போருக்கு தயாராகவே உள்ளோம். இதைத் தொடர்ந்து என்ன நடக்கும் என்பது இறைவனின் கைகளிலேயே உள்ளது. சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு நாங்கள் ஒரு விடயத்தினை தெளிவாக கூறிக்கொள்கின்றோம்.
இப்போதே நீங்கள் உங்களுடைய பைகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவசரமாக யெமனுக்குள் இருந்து தப்பி ஓடுவதற்கான எல்லா விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொள்ளுங்கள். குறைந்த நேரத்திற்குள் நீங்கள் அவசரமாக தப்பி ஓடிவிட வேண்டும். இல்லாவிட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்பது உங்களுக்கே நன்றாக தெரியும். அவசரமாக தப்பி ஓடுவதற்கான எல்லா விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டு விடுங்கள். உங்களுடைய பைகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வரவிருக்கும் நாட்கள் ஆச்சரியங்களால் நிறைந்த நாட்களாகவே அமைந்திருக்கும். அதே போன்று நாங்கள் அமெரிக்க மற்றும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தலைவர்களுக்கும் எச்சரிக்கைகளை வழங்குகின்றோம். ஈரானுக்கு எதிராக ஏதாவது ஆக்கிரமிப்பு ஆரம்பிக்கப்பட்டாலும் நாங்கள் அனைத்தையும் மீண்டும் ஆரம்பிப்போம். எங்களுடைய கைகள் தூண்டுதலிலேயே இருக்கின்றன. மேலும் நீங்கள் அனைவரும் நினைக்காத இடத்திலேயே நாங்கள் கை வைப்போம். எங்களுடைய எதிரியோ நண்பர்களோ நாங்கள் மேற்கொள்ளப் போகும் தாக்குதல்களை நினைத்து கூட பார்க்க மாட்டார். மேலும் எங்களுடைய யெமன் மக்கள் அனைத்திற்கும் முழுமையாக தயாராகவே இருக்கின்றார்கள் என யெமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் முகமது அல் புகாத்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே யெமன் ஹவுதி இராணுவத்தினர் யெமனின் தீப்பிழம்பை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஈரானுக்குள்ளே இணையதளங்கள் முழுமையாக முடக்கப்பட்டதை தொடர்ந்து, தொலைபேசி அழைப்புகள் முழுமையாக முடக்கப்பட்டதை தொடர்ந்து ஈரானுக்குள்ளே ஸ்டார்லிங்க் சேவையை செயற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை எலன் மஸ்க் மேற்கொண்டுள்ளார். இதற்கமைவாக ஈரானுக்குள்ளே வன்முறை கலவரங்கள் நடைபெறக்கூடிய பகுதிகளில் ஸ்டார்லிங்க் இணைய சேவையை செயற்படுத்துவதற்கான வேலை திட்டங்களையும் எலன் மஸ்க் மேற்கொண்டுள்ளார். இதைத் தொடர்ந்து ஸ்டார்லிங்க் இணைய சேவையை முடக்குவதற்கான வேலை திட்டங்களையும் ஈரானிய IRGC குதுஸ் படையினர் ஆரம்பித்தார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு வன்முறை கலவரங்கள் நடைபெறக்கூடிய பிரதேசங்களிலும் அதிகளவான பிரதேசங்களிலும் GPS தடைகளை செயற்படுத்தி இருந்தார்கள். மேலும் ஸ்டார்லிங்க் இணைய சேவைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான எல்லா விதமான மின்னணு உபகரணங்களையும் களமிறக்கி ஈரானிய IRGC குதுஸ் படையினர் தரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு கைக்கூலிகளினால் ஸ்டார்லிங்க் இணைய சேவைகளையும் பயன்படுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டது. மேலும் ஈரானிய இராணுவத்தினர் வெற்றிகரமாக ஒட்டுமொத்த இணைய வலையமைப்புகளையும் முழுமையாக முடக்கினார்கள். இதைத் தொடர்ந்து எலன் மஸ்க் எக்ஸ் தளத்திலே ஈரானிய இஸ்லாமிய குடியரசினுடைய வடிவத்தினை முழுமையாக மாற்றினார். அதாவது 1979 ஆண்டுகளுக்கு முன்பு மன்னராட்சி காலத்திலே பயன்படுத்தப்பட்ட சிங்கத்துடன் கூடிய ஈரானிய கொடியையே எக்ஸ் தளம் களமிறக்கியது. எக்ஸ் தளத்தினுடைய புதிய அப்டேட்டுக்கு அமைவாக ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கொடியானது நீக்கப்பட்டு ஷா மன்னராட்சி காலத்தின் போது பயன்படுத்தப்பட்ட கொடியே களமிறக்கப்பட்டது. எலன் மஸ்கின் வழிகாட்டுதலுக்கு கீழாலேயே இவை அனைத்தும் செயற்படுத்தப்பட்டன. அத்தோடு ஏனைய சமூக ஊடக வலைத்தளங்களிலும் ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் கொடியை நீக்கிவிட்டு மன்னராட்சி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சிங்க கொடியை களமிறக்குவதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அதே போன்று நேற்றிரவு கோமாளி இளவரசர் ரீசா பஹலவி டொனால்ட் ட்ரம்பிடம் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, மில்லியன் கணக்கான மக்கள் ஈரானிய வீதிகளில் களமிறங்கியுள்ளார்கள். சுதந்திரத்திற்காக அனைத்து ஈரானிய மக்களும் களமிறங்கியுள்ளார்கள். இவ்வாறு சுதந்திரத்திற்காக களமிறங்கியிருக்கக்கூடிய ஈரானிய மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. தற்போது துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்கள் மாத்திரமல்லாமல் இணைய சேவைகளும் முழுமையாக முடக்கப்பட்டு அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளன. அலி கமேனி தெருக்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை மேற்கொள்கின்றார். எங்களுடைய ஈரானிய மக்கள் கொன்று குவிக்கப்படுகின்றார்கள். இதனால் தற்போதைய நேரம் மிகவும் முக்கியமானதாகும். இன்னும் சில மணித்தியாலங்களுக்குள் ஈரானிய மக்கள் அடுத்த கட்ட ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் மேற்கொள்ளப் போகின்றார்கள். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, ஈரானிய மக்கள் கொல்லப்படுவது உங்களுக்கு நன்றாக தெரியும். இதனால் நீங்கள் உறுதியளித்தபடி ஈரானுக்குள்ளே நேரடியாக தலையிடுங்கள். இந்த கொடூரமான அரசாங்கத்திடமிருந்து ஈரானிய மக்களை பாதுகாப்பதற்கு அவசரமாக ஏதாவது நடவடிக்கைகளை எடுங்கள் என கோமாளி இளவரசர் ரீசா பஹலவி டொனால்ட் ட்ரம்பிடம் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். அதாவது ஈரானிய மக்களை பாதுகாப்பதற்காகவும் ஈரானிய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காகவும் இராணுவ ரீதியாக அவசரமாக ஈரானுக்குள்ளே களமிறங்குங்கள் என்றும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொள்ளுங்கள் அல்லது ஈரானிய உச்ச தலைவரை படுகொலை செய்து விடுங்கள் என்றுமே கோமாளி இளவரசர் ரீசா பஹலவி கோரிக்கைகளை முன்வைத்துள்ளார். உண்மையிலேயே கோமாளி இளவரசர் ரீசா பஹலவியின் கோரிக்கைகளை நினைத்தால் வேடிக்கையாகவே இருக்கின்றது. அத்தோடு நேற்றிரவு நடைபெற்ற ஊடக சந்திப்பில் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு தெரிவித்தார். ஈரான் அதனுடைய மக்களுக்கு எதிராக துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொள்ளாமல் இருந்தால் நல்லது. ஏனென்றால் நாங்களும் சுடுவோம். ஈரான் எல்லை மீறி சென்றால் அதனுடைய விளைவுகள் மிகவும் மோசமானதாகவே அமைந்திருக்கும். நாங்கள் ஈரானிய மக்களுக்கு ஆதரவாகவே இருக்கின்றோம். மேலும் நாங்கள் ஈரானுக்கு வலிக்கக்கூடிய இடத்திலேயே அடிப்போம். ஈரானுக்குள்ளே நாங்கள் நேரடியாக இராணுவ ரீதியாக களமிறங்காவிட்டாலும் ஈரானுக்கு எங்கு வலிக்குமோ அங்கு நாங்கள் அடிப்போம். இதனால் ஈரானிய தலைவர்கள் அவசரமாக என்னோடு நேரடியான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஈரானினுடைய நிலைமைகள் மிகவும் மோசமானதாகவே மாறிவிடும் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல்களை வெளியிட்டிருந்தார். அத்தோடு இந்த ஊடக சந்திப்பிலே ஊடகவியலாளர் ஒருவர் இவ்வாறு கேள்வியை எழுப்பினார். ஈரானிய வீதிகளில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களில் 50க்கும் அதிகமான மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஈரானிய அரசாங்கம் இவர்களுக்கு எதிரான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதற்கு பிறகும் நீங்கள் அமைதியாகவா இருக்கப் போகின்றீர்கள்? ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவில்லையா என அமெரிக்க ஊடகவியலாளர் டொனால்ட் ட்ரம்பிடம் கேள்விகளை எழுப்பியுள்ளார். இதன்போது டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறு பதில் வழங்கினார். ஈரானிய வீதிகளில் கொல்லப்பட்ட 50க்கும் அதிகமானோர் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களினால் கொல்லப்படவில்லை. சன நெரிசலின் காரணமாகத்தான் அவர்கள் உயிரிழந்துள்ளார்கள் என டொனால்ட் ட்ரம்ப் ஊடகவியலாளர்களுக்கு பதில்களை வழங்கியுள்ளார். எனவே மீண்டும் ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் உண்மையில் பயப்படுகின்றார் என்பதனையும் இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
அத்தோடு டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மிரட்டல்களை தொடர்ந்து சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. வெளிநாட்டு ஆதரவு பெற்ற கும்பல்களும் குழுக்களும் வன்முறை குண்டர்களும் குற்றவாளிகளும் மாபெரும் ஈரானிய தேசத்தின் இறையாண்மையை மீறும் போது நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நிதி, தொழில்நுட்பம், உளவுத்துறை மற்றும் இராணுவ ரீதியாக ஈரானிய அரசாங்கத்திற்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். வெளிநாட்டு சக்திகளின் மூலமாகவும் சதித்திட்டங்கள் மூலமாகவும் ஈரானுக்குள்ளே மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய வேலை திட்டங்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் வெளிநாட்டு சக்திகளினால் ஈரானுக்குள்ளே அவர்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாது. தற்போதைய சூழ்நிலையில் ஈரானுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் நாங்கள் முழுமையாகவே வழங்கி வருகின்றோம் என சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் குறித்த அறிக்கையில் மிரட்டலான கருத்துக்களை வெளியிட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இவ்வாறு தெரிவித்தது. மற்ற நாடுகளுடைய உள் விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் கருத்து தெரிவிப்பதில்லை. ஈரான் தனது நிலைமையை எவ்வாறு பொருத்தமானதாக கருதுகின்றதோ அதற்கேற்றால் போல இந்த நிலைமைகளை சமாளிப்பதற்கான அனைத்து விதமான வேலை திட்டங்களையும் மேற்கொள்ள வேண்டும். மேலும் நாங்கள் ஈரானிய அரசாங்கத்திற்கு அனைத்து விதமான ஆதரவுகளையும் வழங்கி வருகின்றோம் என ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதே போன்று ஈரானினுடைய மிக முக்கியமான தலைமை வழக்கறிஞர் இவ்வாறு தெரிவித்தார். ஆயுதமேந்திய கலவரக்காரர்கள் பயங்கரவாதிகளுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் கருணை காட்டப் போவதில்லை. கலவரக்காரர்களோடு வன்முறை கும்பல்களோடு தொடர்பு பட்டிருக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் கருணை காட்டப் போவதில்லை. இவர்களுக்கான தண்டனை ஃபசாத் ஃபி அல் அர்தாகவே இருக்கும். நாங்கள் இவர்களுக்கு மரண தண்டனையையே வழங்கப் போகின்றோம் என ஈரானினுடைய தலைமை வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். அதே போன்று ஈரானிலே இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்து கலவரக்காரர்களுக்கு எதிராகவும் வன்முறை கும்பல்களுக்கு எதிராகவும் உச்ச தண்டனைகளை நிறைவேற்றுவதற்கான ஆதரவை வெளிப்படுத்தினார்கள். மேலும் இவர்களுக்கான எந்தவிதமான சட்ட ரீதியான உதவிகளையும் மேற்கொள்ளப் போவதில்லை என்பதனையும் உறுதிப்படுத்தினார்கள். இப்படியான நிலைமையிலேயே நேற்று இரவு 8 மணி அளவில் வன்முறை கலவரங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்போது கலவரக்காரர்கள் மசூதிகளை இலக்கு வைத்தும் பொது சொத்துக்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். வீதிகளிலே சென்று கொண்டிருந்த வாகனங்களை இலக்கு வைத்து தீயிட்டு கொளுத்தினார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ஈரானிய IRGC ராணுவம் இயந்திர துப்பாக்கிகளோடு ஒவ்வொரு தெருவிலும் களமிறங்கியது. மேலும் வன்முறை கலவரங்கள் நடைபெறக்கூடிய பிரதேசங்களில் மின்சாரத்தையும் துண்டித்தார்கள். இதைத் தொடர்ந்து கலவரக்காரர்களுக்கு எதிராகவும் வன்முறை கும்பல்களுக்கு எதிராகவும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். அத்தோடு IRGC ராணுவம் வன்முறை கலவரக்காரர்களோடு சேர்ந்து செயற்படக்கூடிய நபர்களுக்கும் எச்சரிக்கைகளை விடுத்தது. நீங்கள் கலவரக்காரர்களோடு இருந்தால், வன்முறை கும்பல்களோடு இருந்தால் நாங்கள் உங்களை துப்பாக்கியால் சுடுவோம் என நேரடியான எச்சரிக்கைகளை விடுத்தார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு ஈரானிய IRGC ராணுவம் வன்முறைக்காரர்களுக்கு எதிராகவும் கலவரக்காரர்களுக்கு எதிராகவும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு கைக்கூலிகளுக்கு எதிராகவும் உச்சக்கட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதனால் தெஹ்ரானிலே இருக்கக்கூடிய 6க்கும் அதிகமான வைத்தியசாலைகள் நிரம்பி வழிந்தன.
நேற்றிரவு மாத்திரம் 217க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் சில ஆதாரங்களுக்கு அமைவாக கலவரக்காரர்களில் 500க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இவர்களுக்கு பின்னால் இருந்து இயங்கக்கூடிய மிக முக்கியமான உளவாளிகளையும் கொத்தாக தட்டி தூக்கி இருப்பதாகவும் ஆயிரக்கணக்கானோர் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களில் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இன்று அதிகாலை 5:30 மணியளவில் ஈரானிய IRGC படைப்பிரிவினர் தெஹ்ரான் முழுவதும் சுத்தப்படுத்தினார்கள். எஞ்சிருக்கக்கூடிய கலவரக்காரர்களையும் வன்முறை கும்பல்களையும் கொத்து கொத்தாக தட்டி தூக்கினார்கள். இப்படியான நிலைமையிலேயே இன்று அதிகாலை 6:30 மணியளவில் ஈரானினுடைய மேற்கெல்லை பிரதேசத்தினூடாக பயங்கரவாதிகள் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள். ஈரானினுடைய மேற்கெல்லை பிரதேசமான ஈராக்கிய குர்திஸ்தான் எல்லை பிரதேசத்தினூடாக அதிகளவான பயங்கரவாத குழுக்கள் களமிறங்கி PJK மற்றும் இன்னும் ஏனைய குர்திஷ் பயங்கரவாத குழுக்கள் களமிறங்கி ஈரானிய இராணுவத்திற்கு எதிரான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஈரானிய IRGC இராணுவத்தினர் அதிரடியாக களமிறங்கி பதிலடி தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். கிட்டத்தட்ட 120க்கும் அதிகமான பயங்கரவாதிகள் குறித்த பிரதேசத்தினூடாக களமிறங்கி இருப்பதாகவும் ஆயிரக்கணக்கான IRGC இராணுவத்தினர் களமிறங்கி இந்த பயங்கரவாதிகளை கொத்து கொத்தாக வேட்டையாடி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஈரானிய எல்லைக்குள்ளே புகுந்த குர்திஷ் பயங்கரவாத குழுக்கள் அனைத்தும் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டதாக ஈராக்கிய குர்திஷ் ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளன. கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக ஈரானினுடைய மேற்கெல்லை பிரதேசத்தில் இந்த மோதல்கள் நடைபெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மோதல்களிலே 4க்கும் அதிகமான IRGC ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே ஈரானுக்குள் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்த பயங்கரவாத குழுக்கள் ஈரானிய மண்ணுக்குள் காலடி வைப்பதற்கு முன்பு அவர்கள் கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு ஈரானிய இராணுவத்தினால் தொங்கவிடப்பட்டுள்ளார்கள். அடுத்து தெஹ்ரான் முழுவதும் ஈரானிய அரசாங்கத்திற்கு ஆதரவான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. நேற்றிரவு ஈரானிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக வாகன பேரணிகளும் தெஹ்ரான் முழுவதும் நடைபெற்றிருந்தது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் அணிதிரண்டு ஈரானிய அரசாங்கத்திற்கான ஆதரவுகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மேலும் இந்த கலவரக்காரர்களையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு கைக்கூலிகளையும் மொத்தமாக அழிப்பதற்கான ஆதரவையும் அதிகளவான ஈரானிய மக்கள் வழங்கியுள்ளார்கள். மேலும் இனி வரக்கூடிய நாட்களில் ஈரானிய அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடிய மிகப்பெரிய பேரணிகள் நடைபெறப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.